வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வாய்ப்பன் தான் செய்ய போகிறோம். இந்த வாய்ப்பன் நிறைய முறைகளில் செய்யலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வாழைப்பழம் சேர்த்து செய்கிற வாய்ப்பன் எப்படி செய்கிறோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வாய்ப்பன் செய்கிறதுக்கான மாக்களை கலந்து கொள்வோம். இதில் ஒரு கப் கோதுமை எடுத்திருக்கிறேன். இதோட அரை கப் அவிச்ச கோதுமை சேர்த்துக்கொள்ள போகிறேன். சீனி முக்கால் கப் எடுத்திருக்கிறேன். முக்கால் கப் நல்ல அளவாக இருக்கும். இது உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட ஒரு கொஞ்சமாக உப்பு. இதோட வாசத்துக்காக நான் வெனிலா சுகராக சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் தூள் கூடி சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு அரை தேக்கரண்டி அளவு வெனிலா சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி பேக்கிங் பவுடர். இப்போ இனி நாங்கள் இதெல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதை கலந்து விட்டுட்டோம். இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு வாழைப்பழம் சேர்த்துக்கொள்ள போகிறோம் இன்றைக்கு. இதுக்கு நான் இன்றைக்கு ரெண்டு நல்ல பழுத்த பழமாக எடுத்துருக்கிறேன். நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கொள்ளுங்க. காயாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா இராது. பாருங்க, ரெண்டு பழுத்த பழம் எடுத்திருக்கிறேன். இதை இப்போ நல்லா மசிச்சு விட்டு கொள்ள போகிறோம். ஒரு கரண்டியால் இல்லை முள்ளு கரண்டியால் இப்படி கொஞ்சம் மசிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் சரி. பாருங்க, இது நல்லாவே மசி பட்டுட்டுது. இப்போ இதை நாங்கள் இந்த கலந்து வச்சிருக்கிற மாவுக்குள்ளே சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது கொஞ்சம் பெரிய சட்டின்றதால் இதுக்குள்ளே அதை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டோம். இதை நீ நல்லா கலந்து விட்டுட்டு குழைச்சி கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் இதை இந்த மாவோட சேர்த்து இப்படி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதுக்கு இப்போ நாங்கள் தண்ணி சேர்த்து குழைச்சி விட்டு கொள்ளணும். தண்ணி சேர்த்து குழைக்கிற பதம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கோ. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொள்ளுங்கோ. சேர்த்துட்டு கையால் கூடி குழைச்சி விட்டு கொள்ளலாம். இல்லைன்றால் ஒரு விஸ்கை வச்சு குழைச்சி கொள்ளுங்க. நாங்கள் கையில் எடுத்து அந்த எண்ணெய்க்கு போடக்கூடிய மாதிரி பதத்துக்கு குழைச்சி கொள்ளணும்.
பாருங்கள், நீங்கள் தண்ணியை சேர்க்க இப்படி ஒரு பதத்துக்கு தான் தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் எண்ணெயில் எடுத்து உங்களுக்கு போடுறதுக்கு சரியான பதமாக இருக்கும். இப்போ நான் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை நாங்கள் அதிக நேரமெல்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வச்சோம்னா காணும். அதோட எண்ணெயையும் சூடாக விட்டுருவோம். ஒரு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கொள்ளுவோம். இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டுது. இதே நேரம் அடுப்பில் எண்ணெயும் சூடாக விட்டுட்டேன். நீங்கள் எண்ணெயில் போடக்க எண்ணெயின் சூடு நல்ல அதிக சூடாக இருக்கக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னு சொன்னால் கெதியில் வெளியில் நிறம் மாறி உள்ளுக்கு அவியாமல் இருக்கும். இப்போ எனக்கு எண்ணெய் அளவான நடுத்தர அளவான சூட்டில் இருக்குது. இப்போ இதில் எப்படி போடுறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதை எண்ணெயில் போடைக்க முதல் நீங்கள் கையை ஒருக்கா தண்ணியில் நல்லா நனைச்சு கொள்ளுங்க. நனைச்சிட்டு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கையில் அந்த ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இப்படி போட்டுக்கொள்ளணும் எண்ணெயில். இப்படி போட்டோம்னு சொன்னால் நல்லா அளவாக பார்க்கவும் வடிவாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு நான் இன்னொரு இலகுவான முறையில் எப்படி போடுறேன்னு சொல்லி காட்டுறேன். உங்கள்கிட்ட ஐஸ்கிரீம் எடுத்து போடுறதுக்கான இந்த இப்படி கரண்டி இருக்கும். இந்த கரண்டி இருந்ததுன்னு சொன்னால் இதை ஒரு தடவை நல்லா தண்ணியில் நனைச்சு கொள்ளுங்க. நனைச்சிட்டு துடைக்காதீங்க, அதில் ஈரத்தன்மை இருக்கணும். இருக்க இதால் அள்ளி நாங்கள் எண்ணெயில் இப்படி போட்டுக்கொள்ளலாம். இப்படி போடக்கையும் நல்ல அளவாக இருக்கும். இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ நான் இந்த எண்ணெயில் எடுத்து கையால் போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்கள், எண்ணெய் அளவான சூடாக இருக்குது. இப்படி எல்லாத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை நான் ஒரு தடவை போடக்கூடிய அளவு போட்டு எல்லா பக்கமும் நல்லா தட்டி தட்டி விட்டு பொரிய விட்டுருந்தேன் நான். எனக்கு நல்ல அளவாக பொரிஞ்சு வந்துட்டு இப்போ உள்ளுக்கும் நல்லா அவிஞ்சிருக்கும். வெளியில் பாருங்க நல்லா நிறம் மாறி வந்திருக்குது. இப்போ இதை எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்ள போகிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டெடுத்து கொள்ள போகிறேன். சுட்டெடுத்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வாய்ப்பன் சுட்டு எடுத்தாச்சுது. ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தா இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. அதோட பாருங்கள் வெளியிலையும் நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையாகவே இருக்குது. உங்களுக்கும் இது செய்கிறது பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.